Patty Veetu Samayalமா. பாட்டி வீட்டு சமையல் இன்றைக்கி புளிச்சக்கீரை சாதம் செய்யலான்னு. புளிச்சக்கீரை சாதத்துக்கு என்ன பண்ணலாம்னா, அந்த புளிச்சக்கீரையை எண்ணெயில் வதக்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாம். எண்ணெயில் தான் இதை வதக்கணும். அலசி வச்சுட்டோம், தண்ணியெலாம் இருத்தாச்சு. இது அப்படியே அந்த எண்ணெயிலே சுருங்கணும். நல்லா அதை வதங்கணும் வருதுமா. இது மாதிரி நல்லா சுருங்கணும். நல்லா சுருங்கி அது வதங்கணும். ஃபுல்லாக எண்ணெயில் தான் வதக்கணும், தண்ணியில் வதக்கக்கூடாது. இது இப்படி நல்லா வதக்கிட்டு இதை நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லை நம்ம கையில் சட்டி கல் சட்டி இருந்து கல் சட்டியில் அரைச்சாலும் மசிஞ்சாலும் எல்லாம் மசிஞ்சிக்கலாம். உடம்புக்கும் நல்லது, இது சூட்டை குறைக்கும். மசியணும் அப்படி. இது எண்ணெய் தான், நல்லெண்ணெய் தான், அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய். இதோட தான் இதில் வதக்க வேண்டியது. வேறு என் தண்ணியில் வேக வைக்கிறது, அது நம்ம அப்போ இதை சாப்பிட்றது கீரை மாதிரி கிடையாது. இது கோங்குரா சொல்லுவாங்க. இது கோங்குரான்னு இதை நம்ம வீட்டிலே செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதை ஆற வச்சுட்டு இது தேவையான பொருட்கள் என்னென்ன பொருள்னு சேர்க்கலாம். கடுகு வெந்தயம் போட்டுருவோம். இப்போ இது வந்து கால் கரண்டி நம்ம டீஸ்பூனு வெந்தயம், கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கணும். ஜீரகமும் கடுகும் இது அப்படியே நம்ம தூள் பண்ணி அதில் லைட்டாக கொட்டிக்குவோம். இது ரெண்டு தான் இல்லையா. அந்த கடாயிலே ஒரு 6-7 மிளகா வத்த மிளகா வச்சுக்கிறேன். காரம் இதுக்கு வந்து கோங்குராக்கெலாம் காரம் அதிகமாக தேவை. நான் ரொம்ப காரம் போடலை, கம்மியாக தான் பண்ணியிருக்கிறேன். இது அதிகம் தான் தோணுது எனக்கு ஒத்துக்காது. இது பூண்டு ஒரு 10 பல் நம்ம எண்ணெயிலே வதக்கி வச்சுருக்கிறோம். இது அதுவும் கூட சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். நல்லெண்ணெய் கடுகு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோமா. ஒரு 50 கிராம் மேலே ஊற்றலாம், 100 எண்ணெய் கூட ஊற்றலாம். நம்ம வச்சு சாப்பிட்ணுன்னா 100 எண்ணெய் கூட ஊற்றலாம். நான் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம். தண்ணி படாமல் இருந்தால் ஃப்ரிட்ஜ் வெளியில் வைக்கலாம். இது வந்து நம்ம தண்ணி கிண்ணி ஊற்றிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஆனால் ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். சாதம் நம்ம ஏன்னா போகணுன்னா கட்டிக்கிட்டு போகலாம். புளி சாதம் மாதிரியே கலரிட்டு போகலாம். இதை தப்பு கிடையாது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். அது புளி சாதம் வந்து ஒவ்வொரு ஹீட்டு 2 நாள் 3 நாள் சாப்பிட்டாலே உடம்பு ஹீட் ஆகிடுவாங்க. ஏன்னா இது ஹீட் ஆகாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கடுகு பொரிஞ்சிடுச்சுமா, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம தீயை குறைச்சிடலாம். தீயை குறைச்சிட்டு நம்ம இதை வந்து இந்த கோங்குரவா அதில் போட்டுடலாம். இது புளிச்சக்கீரை, பெருங்காயத்தூள், இப்போ நம்ம இதில் வேர்க்கடலை நம்ம எல்லாம் அரைச்சி நம்ம புளி சாதம் கலர்ற மாதிரி இதை கலரி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம அதை ஒரு பொடி பண்ணி வச்சுட்டு இந்த சாதத்தை இப்படி கலக்கி அதை போட்டு கலக்கிட்டோம்னா புளி சாதம், புளிச்சக்கீரை சாதம் அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இப்போ இதை நான் இதை வெந்தயம் கடுகு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை இதை வந்து இப்போ போட்டுக்கிறேன். இப்போ சாதத்தை கலந்துக்கணும். கலந்துக்கின்னு இதில் வந்து வேர்க்கடலை நம்ம பவுடர் தூள் பண்ணி போடும் இல்லைங்களா, அதெல்லாம் பிடிக்கிற மாதிரி எதை போடணுமோ அதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பாடு, நல்லாவும் இருக்கும். நம்ம டூருக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வேணால் வெளியூருக்கு சைடு இதுக்கு வந்து முட்டை, நான் முட்டை வறுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு கருவாடு தொட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு தொட்டுக்கலாம், சைடிஷு நம்ம சைடிஷ் தொட்டுக்கலாம். சிக்கனு நம்ம எது செய்கிறோமோ வீட்டில் காரம் சாரமோ அது இது கூட தொட்டுக்கும் போது நல்லாயிருக்கும் சைடிஷ்ஷு. இப்போ நான் இது முட்டை வறுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சதோ நீங்கள் அதை செய்துக்கலாம். காரமும் கொஞ்சம் நீங்கள் கூட போட்டுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.